மறுமையில நரகத்துக்கு போன ஒருத்தருக்கு தீர்ப்பு கொடுத்த உடனே திப்பி திப்பி திப்பின்னு ஓடி போய் பொதாலும் ஊந்துருவாரு. அல்லாஹ் சொல்லுவான், மலக்கு மேல கூட இழுத்துட்டு வாங்க, அவனை இழுத்துட்டு வாங்க. இது என்னன்னு தெரியுமா, நீ என்ன வேகமா போய் ஸ்விம்மிங் பூல்ல குதிக்கிற மாதிரி குதிக்கிற? யா அல்லாஹ், உலகத்துல வாழ்ற காலத்துல தான் நீ சொல்ற பேச்ச நான் கேட்கல. ஹதீஸ் எப்படி வருது பாருங்க. உலகத்துல வாழும் நேரம் தான் நான் என்ன செய்யல, நீ சொன்ன பேச்ச கேட்கல. சரி, இங்கேயாவது நீ சொன்ன பேச்ச கேட்டுடலாம் அப்படின்னு சொன்ன தான் நீ தீர்ப்பு சொன்ன உடனே போய் ஊந்துட்ட. நீ தீர்ப்பு சொன்ன உடனே நரகம்னு தீர்ப்பு. சரி, இங்கதான் அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு கமாண்ட் கொடு, அந்த கமாண்ட் தான் நம்ம கேட்கல. உலகத்துல வாழ்ற நேரத்துல அவன் என்னென்ன கமாண்ட் கொடுத்தா அதை உபை செய்யல நம்ம. இந்த இங்க மறுமைக்கு வந்தாச்சு, மஹ்ஷருக்கு வந்தாச்சு, தீர்ப்பு சொல்றேன், இப்பவாவது நீ சொல்ற பேச்ச கேட்கலாம் அப்படின்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன், நேரா திருப்பி போய் ஊந்துட்டேன். யா அல்லாஹ், இப்ப இங்க எனக்கு கட்டுப்படணும், எனக்கு ஒபே பண்ணணும் நீ நினைக்கிறியா? ஆமா யா அல்லாஹ். சரி, சொர்க்கத்துக்கு போன்றான். ஏன்? ஃபஆலுல் லிமா யுரீத். அல்லாஹ் தஆலா யாரு? நினைத்ததை செய்யக்கூடிய. யாரும் போய் அப்பீல் பண்ண முடியாது. இவர் ஏன் நரகம் கொடுத்த, நீ இவர் ஏன் சொர்க்கம் கொடுத்த கேட்க முடியாது. அவன் நினைத்ததை செய்வான். வாஹிதுல் கஹார், எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடிய சர்வ வல்லமை படை. இன்னொருத்தருக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், நரகத்தை தீர்ப்பளிப்பானா. அவர் கொஞ்ச தூரம் போவாரு, திரும்பி பார்ப்பாரு. இன்னும் கொஞ்ச தூரம் போவாரு, மறுபடியும் திரும்பி பார்ப்பாரு. இன்னும் கொஞ்ச தூரம் போவாரு, திரும்பி பார்ப்பாரு. இங்க வான்னு கூப்பிடுவான் அல்லாஹ். என்ன சொன்னா போக வேண்டியது, திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போறியே என்ன, திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போறியே என்ன? இல்லையா அல்லாஹ், நீ ரொம்ப மிகப்பெரிய கருணையாளன்னு நான் உலகத்துல வாழும்போது என்ன செஞ்சாங்க எல்லாரும் பயான்ல சொன்னாங்க. சரி, இப்படி நரகத்துக்கு எனக்கு தீர்ப்பு கொடுத்துட்ட, திடீர்னு உன் மனசு மாறி நீ சொர்க்கத்துக்கு போன்னு சொல்லிட மாட்டியான்னு நான் திரும்பி திரும்பி பாக்குறேன் யா அல்லாஹ். இங்க வந்து கூட உனக்கு அந்த அளவுக்கு என் மேல ஆதரவு இருக்குதா? ஆமா யா அல்லாஹ், சொன்னாங்க கீழே, நான் அப்ப கேட்கல. சொன்னாங்க கீழே, நான் என்ன செய்யல, அப்ப கேட்கல. ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்குது. திடீர்னு நீ கூப்பிட்டு இல்ல நீ நரகத்துக்கு போவானா சொர்க்கத்துக்கு போ அப்படின்னு சொன்னா உன்னை யாரு கேட்பா? உன்னை கேட்கறதுக்கு வேற யாரு இருக்கா இங்க? அதுதான் நீ கூப்பிடுவியோ அப்படின்னு நான் என்ன செய்யறேன், அந்த ஆதரவோட உன்னை திரும்பி திரும்பி பாக்குறேன் யா அல்லாஹ். அப்படியா, அந்த அளவுக்கு என் மேல ஆதரவா? சரி, நீனு சொர்க்கத்துக்கு போ. ஆதரவு, அல்லாஹ் மேல ஆதரவு எங்க வந்து பயனளிக்குது பாருங்க. நரகத்துக்கு போன்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட என்ன அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிடறான், அதை மாத்தி சொர்க்கத்துக்கு போக சொல்லி.